இப்போ நீங்கள் என்னென்ன படிச்சிருக்கீங்க?
நான் +2 படிச்சிருக்கேன்.
சரிண்ணா, இப்போ என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் வந்து டீ கடையில் டீ மாஸ்டர் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
சரிண்ணா, ABCD அப்படியே லைனாக சொல்லுங்கள்.
ABCDEFGHILMNOPQXZ வரைக்கும் தாங்க தெரியும். Z வரைக்கும் தாங்க தெரியும். அதுக்கு மேலே எனக்கு ஒன்றும் பெருசாக படிக்கல.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ABCDEFGHJKLMNO.
Goa
பொறுப்பா
என்ன இது?
லீலா எதுவுமே சொல்லாத. ABCDEFGHIJKLMNO NO NOPQRSYOZ.
இந்த இடையில ஏதோ கோ நீங்கல்ல, கோ வருமா?
ஓ இல்லை, டூ வரும்.
ஆ. ABCD லைனாக சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பரிசு, பெரிய பரிசு இருக்கு.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இப்போ நீங்கள் என்ன தம்பி படிச்சிருக்கீங்க?
ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க.
ABCD ABCD தெரியாதா?
ABCDEFGHIJKLMOPQRST H.
H first வந்து. சரி, நீங்கள் எப்படி ABCD சொல்லுங்கள்.
ABCDEFGHIJKL
ஏன் இப்படி பாக்குறாரு?
ABCD அப்படியே லைனாக சொல்லுங்க.
A B C D E F G H I J K L M N O Q R S T U M K U S M N O Q R S T U M K U S Z.
அவ்வளோதானா? மொத்தம் எத்தனை எழுத்து?
மொத்தம்
21ஆ?
என்ன படிச்சிருக்கீங்க நீங்கள்?
டேய், என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
சரி சரி, ஒரு கேள்வி ஒன்றும் இல்லை. ABCD இருக்குல்ல, ABCD அதை அப்படியே வரிசையாக சொல்லுங்க.
A B C D E F G H I O P S.
மயில் சாஞ்சிட்டான்.
அதான் அது தெரியுமான்னு ஒரு செக் பண்ணி பார்க்குறேன்.
ஃபுல்லாவா?
நான் ஃபுல்லாகவே சத்தமாக.
ABCD.